கையில
பால தோட்டத்திலே பாடு விக்கையிலே,
பால தோட்டத்துல உங்க பால் கையில நானு இல்லாட்டி கோத்தா
நல்லா நாக்கு போடுற. பால தோட்டத்துல தங்கச்சி பணியாரம் விற்கையில, பால தோட்டத்துல கொக்கா பணியாரம் விற்கையில, பொட்டிக்கார் வாங்கலைன்னா கொக்கா வீங்கி போவாள், கொக்கா நாரி போவாள், கொக்கா வீங்கி போவாள்.
நீ பால பால தோட்டத்துக்கு வர்ற, நான் பிரியா மைசெட்டோட வர்றேன்.
ஆமா ஆமா, பிரியாவா வரல.
போச்சா?
பிரியா மைசெட் இல்ல நீ ஆட்டம் போடையில, பிரியா மைசெட் இல்ல நீ ஆட்டம் போடையில, நானு இல்லாட்டி கோத்தா பிச்சுக்கு கோத்தா பிச்சுக்கு கோத்தா.
பிரியா மைக் செட்டில் நீயும் பாட்டு பாடையில, பிரியா மைக் செட்டில் நீயும் பாட்டு பாடையில, நான் இங்க இல்லாட்டி நீயும் வீங்கி போவீ, ஐயா நாரி போவீ, ஐயா வீங்கி போவீ, இல்லைன்னா நாரி.
பங்காளி என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்?
ஒரே நக்க நக்கிய
எங்க பாப்போம், ஒரு ஓ போடுங்க.
ஆ!
பத்தல, சத்தமா போடுங்க. ஓ
அப்படியா? நீங்க வர்றீல, நான் அய்யலூருக்கு போறேன்.
போங்க.
அய்யலூர்ல உங்க அம்மா ஆடு கையில,
அய்யலூர்ல ஆடு விக்கையிலே.
அய்யலூர்ல உங்க அம்மா ஆடு கையில, நானு இல்லாட்டி கோத்தா கோத்தா ஜுமுக்கு ஜுமுக்கு.
புதுக்கோட்டையில கொக்கா பூந்தி விக்கையில, புதுக்கோட்டையில கொக்கா பூந்தி விக்கையில, அவர் வாங்காட்டி கொக்கா வீங்கி போவார், ஐயோ இவர் வாங்காட்டி கொக்கா நாரி போவார்.
இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, நான் யார் தெரியுமா?
ஆமா, யார் யார் டைரக்டரா?
மிகப்பெரிய டைரக்டர். ரெண்டு படம் எடுத்து.
சினிமா சினிமா எடுக்கிறவரா?
ஏன் ஆம்பளை?
ஆ
எனக்கு ரொம்ப நாளா ஆசை ஏன் இதை காட்டணும்னு. ஆள் இல்லாம தான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். முகத்தை, அதாவது சினிமால நடிக்கணும், என் முகத்தை காட்டணும் அப்படின்னு ஆசையா இருந்தேன்.
ஏ ஏ ஏ
ஆளு கிடைக்காம தான் காட்டாம அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏமா
இன்னைக்கு வந்துட்டு நான் திறந்து காட்டுவேன்.
நல்ல நேரம், நல்ல நேரம் ஒரு டைரக்டர் சந்திச்சுட்டேன்.
ஏமா
ஏங்க நீங்க டைரக்டர்னா உங்க படம் என்ன, என்ன பேரு?
இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் எடுத்தேன்.
என்ன படம், என்ன பேரு?
ஒரு படம் பேர் என்ன தெரியுமா? இருட்டுக்குள் குருட்டு குத்து.
இருட்டுக்குள் குருட்டு குத்து.
நல்லா ஓடிச்சா ஓடலையா?
நல்ல வேலை இருட்டுக்குள் பொராட்டு குத்துன்னு போடாம விட்டுட்டு.
அடுத்த படம் அவன்
அது குடு குருட்டு குத்தாக போயிருச்சு.
சரி, குருட்டு குத்தாவே சரிங்க.
அடுத்த ஒரு படம் எடுத்தேன். என்ன படம் தெரியுமா?
என்ன படம்?
காணாமல் போன பூரி ரெண்டு.
அருமையான படம். ஓடிச்சா ஓடலையா?
காணாமல் போன பூரி. ஆமா, இந்த படத்துல யாரு ஹீரோ யாரு வில்லை? ஆமா,
காணாமல் போன பூரி, பூரியில என்ன வந்து ஹீரோ,
என்ன ஹீரோவா? என்னையா சொல்ற?
வடச்சட்டி
காணாம போன பூரியில என்ன ஹீரோவா?
என்ன ஹீரோமா,
ஏய், யாரு ஹீரோ?
என்ன ஹீரோவை நினைச்சுக்கேன்னு ஒரு பேச்சு சொல்ல வந்தேன்.
நீ வேணாம், வேற யாராவது கூப்பிடு. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க?
யாரா ஒரு ஆள் சின்ன பிள்ளை, யாரா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் முடியா?
நம்ம சூப்பர் ஸ்டார் யாரு? எந்திரிச்சு வாங்க.
ஏய் முடியா, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. ஏய் நான் இங்க பாரு, இல்ல இல்ல, பாலத்தோட்டத்துல தைரியமான பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
உங்களுக்கு ஒரு தடவை வாய்ப்பு தரப்படும். எந்திரிச்சு யாராவது வாங்க. ஹீரோ தான்
யாரா ஒரு ஆள் ஓடியா?
வாங்க. யாரு வில்லனா வர்றது, யாரு ஹீரோவா வர்றது?
ஒண்ணும் பண்ண மாட்டா போடா.
அதெல்லாம் வந்துருவாங்க.
ஏய், ஹீரோவா வந்தா தள்ளி தான் நிக்கலாம், வில்லனா வந்தாதான் தூக்கி போட்டு கற்பழிக்கலாம்.
இரு இருமா, இங்க பாரு.
அது நாங்க வர்றோம் அந்த சீனுக்கு.
ஆ இங்க பாரு, பாரு, செலெக்ஷன் பண்ணிருக்கேன் பாரு. நீ மஞ்ச இரு.
இங்க வா சாமி.
ஆ ஏன்னா ஒரு ஹீரோ.
போடா, ஒன்றும் இல்லை, போ பக்கத்தில் போ.
தம்பி, ஏய் பொம்பளை இருமா,
அட விடுடா, பேரை கேப்போம்.
இல்ல டைரக்டரை கேட்கட்டும், நீ ஓரமா நின்னுவா.
நான் விசாரிச்சுக்கிறேன்.
அட பேரை கேட்காது, இங்க வா.
அதை நான் நான் கேட்கிறேன்.
நான் ஒண்ணும் பண்ணல, நீ நின்னு, நான் ஒண்ணும் செய்யல.
தம்பி தம்பி
இந்த மைக்ல பேசு. உன் பேர் என்ன?
ஆ தம்பி இது இரு
கருப்பையா.
கருப்பையா.
இரு இரு இரு. ஐயா சாமி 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 சாமி, கொஞ்சம் அவசரப்படாத.
எத்தனாவது படிக்கிற?
ஏய் பொம்பளை பிள்ளைங்க, உன் பேர் என்ன?
கருப்பையா.
ஆப்பையா.
ஏய், நல்லா கையை கட்டி நல்லா ஸ்டடியா நின்னு, அங்க பார்த்து நின்னு.
இங்க பாரு, கருப்பையா
கருப்பையா.
கருப்பையா
கருப்பையா.
சத்தமா
கருப்பையா
கருப்பையா.
நாலு நாள் சாப்பிடாத மாதிரி சொல்லாம சாப்பிடு.
கருப்பையா.
கருப்பையா.
எத்தனை கை தட்டுங்க. எத்தனை படிக்கிறீங்க?
ஏழாவது.
உண்மையுமே தமிழுக்கு ஒரு சிறப்பு. என்ன கை தட்டுங்க. நேற்று இப்படிதான் ஒரு பையன்ட்ட கேட்டேன், தம்பி எத்தனை படிக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஐயா அசிங்கம் இல்ல.
அவன் சொல்றேன் நான் செக்ஸ் படிக்கிறேன்னு.
சிக்ஸ்.
முந்தா நாள் ஒரு பையன்ட்ட கேட்டேன், தம்பி எத்தனை படிக்கிறீங்கன்னு.
ஆ ஆ
அண்ணா நான் எயிட்ஸ் படிக்கிறேன்னு.
அது நோய்டா, கொடிய நோய். எயிட்.
ஆனா தம்பி தம்பி அழகா நான் ஏழாவது படிக்கிறேன்னு தமிழ்ல அழகா சிறப்பா சொன்னாப்புல.
தமிழ்
சரி தம்பி சாப்பிட்டீங்களா?
தமிழ்நாட்டுல பிறந்தா தமிழ் தான். நல்லா மைக்ல சொல்லு.
சாப்பிட்டேன்.
என்ன சார்
என்ன சாப்பிட்ட? சத்தமா பேசுறா.
இருமா, அவன் உன்னை பார்த்தவனே மூணு
கறி குழம்பு தான்.
ஏ போயா, நான் கூட தள்ளி போ.
கறி குழம்பு
அங்க உட்காரு, அங்க உட்கார மாட்டீங்க. என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாடா.
அவனோட பெரிய நடிகனா இருப்பான் போல இருக்கு. என்ன சாப்பிட்டா? சாப்பிட்டேன்.
ஆக என்னடா சாப்பிட்ட?
சாம்பார்.
சாம்பாரா?
கறி இல்லையா?
என்ன சாப்பிட்ட?
சாம்பார் சாப்பாடு.
என்ன சாப்பிட்ட?
சோறு.
நான் என்ன பிரியா தின்ட்டு வந்து. சரி, நீ தான் நம்ம படத்தோட ஹீரோ. ஆ இங்க உனக்கு ஜோடி. இங்க பாரு. ஆ நல்லா தைரியமா அண்ணன் என்ன செய்யறேனோ அதே மாதிரி செய்யணும். லவக்குன்னு போய் கட்டியை பிடிச்சிடக்கூடாது. சரியா? ஓகேவா? தம்பி ஆரம்பிக்கிறோமா? கொஞ்சம் ஜோர கையிட்டுங்க. கருப்பே ஆட போறாப்ல.
உனக்கு நான் கையில புண்ணா இப்படியே கட்டிட்டு உட்காந்துருக்க.
நான் ஆக்ஷன் இங்க பாரு. அண்ணே ஒரு நிமிஷம். தம்பி கருப்பையா, இந்த மனத்தை காப்பாத்து. உன்னை
ஏய் பவுத்தா புடிச்சா கொடுக்காதயா.
அந்த படம் ஓடணும்.
ஏற்கனவே ரெண்டு படம் ஓடலை, உன்னை வச்சு தான் அந்த படம் எடுக்கிறேன். நான் ஆக்ஷன் சொன்னா தான் ஆடணும். நான் எப்படி ஆடுறேன்னா என்னை பார்த்துட்டு ஆடு. ஆ சரியா? சரியா தங்கப்பிள்ள? சாப்பிட்டியா? மாடுதான் புண்ணாக்கு வேணுமா? தவிடு வேணுமா? ம் சரி. ஏய் துண்டை திண்ணி. ஆ சரி தம்பி, இங்க நின்னுங்க, என்னை பாருங்க. ரெடியா? ஏய் நம்ம ஏய்
அந்த அந்த படம் நீ பாட்டு.
முதலாவது மக்கள் தலைவர் எம்ஜிஆர், முதலாவது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வரு.
ஆ
எப்படி வராரு? பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு.
பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாரு பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
நான் ஆக்ஷன் சொன்னா தானே நீ.
ஆக்ஷன் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம்
ஆ,
அவன் கூட சொல்றான், அவன் கூட ஆடுன ஆடுவான்.
அவன்
ஏய் பிள்ளைக்கு ஆர்வம் ஆசை தாங்கல துட்டிக்கு
ஓ ஓ
ஓஹோ ஓஹோ பச்சை கிளி முத்து சரம் முல்லை
ஆ, சரி. பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடியாறு பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ. பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடியாறு. டேய் ஏன்டா விட மாட்டேங்கிற அந்த பிள்ளை கட்டி பிடிக்க
ஏடா
அடே நான் எப்படி செய்யறேன்? அவன் தம்பி அப்படி இல்ல.
கட்டி பிடிக்க விட மாட்டேங்கிற.
ஆனா எம்ஜிஆர் வேணாம்.
எம்ஜிஆர் வேண்டாம், தெரியல ஒண்ணு.
ஆஹா, நாம வைகை புயல் வடிவேல் அதுதான்.
ஆ
நம்ம வைகை புயல் வடிவேல் மாதிரி சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சியா வளைஞ்சு பண்ணா வளைஞ்சு கும்மி அடியா.
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி குழுக்குதடி வளைஞ்சு கும்மி அடி, பிறந்தா பிறக்கணும் பிள்ளை எவன் போல போடு ஓடு. சிங்கினா சிங்கி அடி. டேய் ஏன்டா விடவே மாட்டேங்கிற?
ஏய் விட இதெல்லாம் ஓர வஞ்சம் பக்கத்திலேயே விட மாட்டேங்கிற.
அவன் வடிவேலே மிஞ்சிட்டியா.
நான் இப்படி ஆடுறேன், இப்படி இப்படி.
சிங்கினா சிங்கி அடி.
ஆஹா ஆஹா நம்ம கவுண்டமணி மாதிரி
கவுண்டமணி.
கவுண்டமணி மாதிரி உலகம் அது புதுசு, நீ உருப்படிய போட்டு கடை கணக்கு.
உலகம் அது பெருசு, உருப்படிய போட்டு கடை விளக்கு. இவங்க மட்டும் நல்லா கட்டி பிடிக்கிறாங்க, அவனை விட மாட்டேங்கிறேன். உலகம் அது பெருசு, உருப்படியா ஏத்து கடை விளக்கு. ஏண்டா
நீ கூப்பிட்டு ஒரு தாட்டி கூட கட்டி பிடிக்க விடல, அதனால கோபத்துல நிக்கிறாரு.
தம்பி? சார் டைரக்டர் சார், அவன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆடி வருவேன், கட்டி பிடிக்க போறப்ப நீ விட மாட்டேன், அதனால அவன் நின்றுக்கிட்டாங்க.
சொல்லையா கேட்கும்.
இல்ல இல்ல, உன்னை உன்னை இந்த வாட்டி விடுவேன்.
பாரு,
ஆனா ஆட வேணாம், நடந்து கூட போ. சரியா?
நட நடந்து போய் கட்டிப்பிடி.
தம்பிக்காக ஒரு கைதட்டு கொடுங்க கருப்பையா. நம்ம சூப்பர் ஸ்டார் ரயில் ரஜினிகாந்த் மாதிரி ஸ்டைல் ஸ்டைல் தான், சூப்பர் ஸ்டைல் தான், ஸ்டைலுக்கேற்ற மயில் தான் தான்.
ஆ ஆ ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், இந்த ஸ்டைலுக்கு ஏத்த பையனை நானு தான்.
ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான். டேய், அவன் என்ன நினைக்கிறான்னா எப்படி போனாலும் விட மாட்டான் அவன்.
சரி அடே, அவனுக்கு நடக்க தெரியல.
நடக்கவும் தெரியலையா?
நம்ம பாக்கியராஜ் மாதிரி,
எக்ஸசைஸ்.
நம்ம பாக்கியராஜ் மாதிரி.
ஆமா,
ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சா, ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா.
கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை பாடச்சா, ஏ நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை பாடச்சா, ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை பாடச்சா, ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை பாடச்சா. உள்ள உள்ள கூட்டு. டேய்
இல்லையா?
நீ கதாநாயகனா போட்ட உள்ள கதாநாயகன் பிள்ளைய கூட்டி போயிட்டான்டா. கதாநாயகிய உள்ள ஆட்டத்தை பாரு. போச்சுடா, என்ன கெதி ஆச்சே தெரியலையே. கூட்டி ஓட்டாங்கடா.
ஆனா என் படம் ஓடுதோ இல்லையா, கருப்பு டான்ஸ் கருப்புலையோட ஓடி போயிருக்க போல.
ஓட்டேன்.
என்னடா பண்ண? டொங்காசு போட்டியா?
தம்பி, நீ எத்தனாவது படிக்கிற? ஏழாவதா? இன்னையோட சரி படிக்க மாட்டேடா, நான் அந்த பிள்ளைய நினைச்சுக்கிட்டே கிடக்க போறேன்.
ஐயோ,
சுத்தமா படிக்க மாட்டேன். அதோட
நாளைக்கு போய் டீச்சர் கேட்டாங்கன்னு வச்சுக்க.
கனவுலும் நீதானே.
இல்லை இல்லை, நாளைக்கு போய் டீச்சர் கேட்டாங்கன்னு வச்சுக்க, ராத்திரி என்னடா படிச்சேன்னு கேட்டா, டான்ஸுக்கார பிள்ளைய கட்டியை பிடிச்சேன்னு. கட்டி பிடிச்சேன் அப்படி சொல்லாத. தம்பிக்காக ஒரு காமெடிக்காக மட்டும்தான் தம்பி.
திறமை வேணும்ல.
அந்த ஆளு வேணாம், நான் சொல்லி தர மாட்டேன். சாமியை கும்பிடு. நீங்க எல்லாம் அரோகராகணும். கந்தனுக்கு
அரோகரா
கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு.
அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா.
கருப்பா.
டேய் ரமதி ரத்தனா, இது என்ன ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை இன்னும் நாலு மாசம் கிடக்குறாடா.
அண்ணே குச்சி எடுத்தாத்தான் விடும் போல தெரியுது.
புடி பிச்சுக்க.
தம்பிக்கு ஒரு கை தட்டி போடுங்க. சந்தோஷம் சந்தோஷம்.
கருப்பையா.